Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறபடினால் அவருடைய வார்த்தை இந்த காலை தோறும் அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. தூரத்துக்கும் தேவனாயிருக்கிறார், சமீபத்துக்கும் தேவனாயிருக்கிறார். நீங்கள் இந்த நாட்களிலே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்கிறது. அல்லேலூயா. உங்களுடைய கண்ணீர், உள்ளத்தின் வேதனை, உங்கள் பாரம், ஏதோ ஒரு மனக்காயங்கள், ஏதோ ஒரு விரக்தி, வெறுமை, வெறுப்பு, கசப்பு, போராட்டங்கள், மீள முடியாத துக்கம், துயரம், இழப்புகள் எல்லாம் கர்த்தர் அறிந்து உங்களை பலப்படுத்துகிறவராய் வெளிப்படுகிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக ஒரு நல்ல வார்த்தையை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 57ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். அல்லேலூயா. சவுலின் கைக்கு தப்பி ஓடின பொழுது தாவீது தேவனை நோக்கி மன்றாடுகிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, விக்கினங்கள் என்று சொல்லும் பொழுது அழிக்கிற சூழ்நிலை, குலைத்து போடுகிற சூழ்நிலை, நம்மை எல்லாவற்றிலும் நாசப்படுத்துகிற சூழ்நிலைகள், விரோதித்து நம்மை அழிக்கும்படி புறப்பட்டு வருகிற காரியங்கள், ஆபத்துகளிலே, பொல்லாப்புகளிலே, தீமைகளிலே நம்மை வேதனைப்படுத்தி கண்ணீருக்குள் கொண்டு போகிற காரியங்கள். கவலைப்படாதிருங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் நிலைமையை தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் கண்களுக்கு முன்பாக பிள்ளைகள் வேதனைப்படுகிறார்கள். உங்களுடைய கணவன் மனைவி வேதனைப்படலாம். வியாதி படுக்கையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒன்றும் செய்ய முடியாதென்று அநேகரால் நீங்கள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த விக்கனங்கள் கடந்து போக வேண்டுமா? இந்த கண்ணீர் மாற வேண்டுமா? இந்த துக்கம், இந்த பற்றாக்குறை, இந்த வேதனை நீங்க வேண்டுமா? அவமானங்கள், நிந்தைகள் நீங்க வேண்டுமா? நீங்கள் யாருக்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த காரியத்துக்கு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த சூழ்நிலை உங்களை பயமுறுத்துகிறது? இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது இரக்கத்தை கேட்டு ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது, நம்முடைய ஆத்துமா தேவனை அண்டிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, அவருடைய செட்டை நிழலில் நாம் அந்த விக்கனம் பிரச்சனை கடந்து போக மட்டும் காத்திருக்க வேண்டும். தாவீது வாழ்க்கை மாத்திரமல்ல, ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவருடைய செட்டை நிழல் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை பராமரிக்கிறவர், நம்மை தீமைக்கு விலக்கி காத்துக்கொள்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் இப்பொழுது அவருடைய இரக்கத்துக்காய் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள், குற்றம், குறைகள்லாம் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்க வேண்டும். இப்பொழுது கண்களை மூடுவோமா? தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்க, பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. எந்த பிரச்சனைனாலும் கவலைப்படாதீங்க, மனம் இறங்குவார். அன்பின் பரலோக பிதாவே, மனம் இறங்குகிற கர்த்தாவே, விக்கினங்கள் கடந்து போக மட்டும் முதலாவது நாங்கள் எங்களுக்கு நீர் இறங்கும் என்று ஒப்பு கொடுக்கிறோம். பாவம் என்கிற விக்கனம், ஆண்டவரே வேதனை என்கிற விக்கனம், ஆண்டவரே வியாதி என்கிற விக்கனம், ஆண்டவரே கடன் என்ற விக்கனம், சாபம், ஆண்டவரே கொடூரமான துக்கங்கள் வேதனைகளை கொண்டு வருகிற ஆபத்து என்கிற விக்கனங்கள் கடந்து போகட்டும் என்று ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உமது இரத்தத்தாலே கழுவி சுத்திகரித்து எங்களுக்காக இரக்கம் வைத்து எங்கள் குடும்பத்தை விடுவித்து, வாலிப பிள்ளைகளை விடுவித்து, கணவன் மனைவி விடுவித்து நீர்தாமே பாதுகாக்கும்படி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்கள் ஆத்துமா இதுவரைக்கும் எந்தெந்த சூழ்நிலையில உம்மை விட்டு வேறே எங்கெங்கோ அண்டிக் கொண்டிருந்தால் ஆண்டவரே மன்னித்து இனி உம்மை அண்டிக்கொள்ள சார்ந்து கொள்ள கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால உம்மை அண்டிக் கொள்ளுகள் என்ற நம்பிக்கை, விசுவாசம், சார்ந்து கொள்ளுகிற வைராக்கியம் இன்னும் பெருகட்டும். அதோடு கூட இந்த பிரச்சனை தீரும் மட்டும், இந்த போராட்டம் முடியும் வரைக்கும், இந்த காரியம் ஆண்டவரே விடுதலையாகும் மட்டும், இந்த பிசாசுடைய திட்டங்கள் உடைந்து போகிற வரைக்கும், இந்த வியாதி பரிபூர்ணமாய் சுகமாகிற வரைக்கும், இந்த ஆண்டவரே சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு நாங்கள் சாட்சி சொல்லுகிற வரைக்கும், உம்முடைய செட்டையின் நிழலாகிய உம் சமூகத்திலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் அமர்ந்து காத்திருந்து உம்மை மகிமைப்படுத்த உம்மை பற்றி கொள்ள கிருபை செய்யும். வேறு எதுவும் எங்களை ஆண்டவரை தடை பண்ணாதபடி, பயமுறுத்தாதபடி எங்களை நீர்த்தாமே காத்து நடத்தி ஆசீர்வதியும். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் கரம் அமரட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் ஒரு வல்லம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் வல்லம் இறங்கட்டும். காத்து நடத்தும், தைரியப்படுத்தும், செட்டை நிழலிலே மறைத்து நடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் மிகுந்த தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விக்கனங்கள் சீக்கிரம் கடந்து போகும். கர்த்தர் நம்மால் மனம் இறங்குவார். அவரை அண்டிக் கொள்வோம். அவர் சட்டை நிழலிலே காத்திருப்போம். ஆமென்.